வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக இன்று பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமருக்கும் புதிய அமைச்சர்களுக்கும் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். மத்திய அமைச்சரவையில் முப்பத்து ஓரு கேபினெட் அமைச்சர்களும் தனி பொறுப்புடன் கூடிய ஐந்து இணையமைச்சர்களும் முப்பத்து ஆறு இணையமைச்சர்களும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் என சந்தேகிக்கப்படுவோர் பேருந்து மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பத்து யாத்ரீகர்கள் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக இன்று பதவியேற்றார். புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா, திரு நிதின் கட்கரி, டாக்டர் ஜெய்சங்கர், திரு பியூஷ் கோயல், திரு தர்மேந்திர பிரதான், திருமதி நிர்மலா சீதாராமன், திரு ஜே பி நட்டா, திரு சிவராஜ் சிங் சௌகான், திரு மனோகர் லால் கட்டார், டாக்டர் வீரேந்திரகுமார், திரு ஜிதேந்திர சிங், திரு பிரல்ஹாத் ஜோஷி, திரு கிரிராஜ் சிங், திரு ஜோதிர் ஆதித்ய சிந்தியா, திரு கிஷன் ரெட்டி, திரு கிரண் ரிஜிஜு ஆகியோருக்கும் கேபினெட் அமைச்சர்களாக குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் திரு ஹெச் டி குமாரசாமி, இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சியின் திரு ஜித்தன் மாஞ்சி, ஐக்கிய ஜனதா தளத்தின் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங், திரு சர்பானந்த சோனோவாலும் பதவியேற்றனர். பிஜேபியின் மூத்த தலைவர்கள் திரு இந்தர்ஜித் சிங், திரு ஜிதேந்திர சிங், திரு அர்ஜுன் ராம் மேக்வால், சிவசேனாவின் திரு பிரதாப் ராவ் யாதவ், ராஷ்டிரிய லோக்தள் கட்சியின் தலைவர் திரு ஜெயந்த் சௌத்ரியும் தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர்களாக பதவியேற்றனர். டாக்டர் எல் முருகன் மீண்டும் இணையமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். கேரள நடிகர் திரு சுரேஷ் கோபிக்கு இணையமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. திரு ஜிதின் பிரசாதா, திரு ஷிபத் யசோ நாயக், திரு பங்கஜ் சௌத்ரி, திரு நித்யானந்த ராய், திரு கிஷன் பால், திரு சோமண்ணா, திரு எஸ் பி சிங் பாஹெல், திரு ராம்தாஸ் அத்வாலே, திரு ராம்நாத் தாக்கூர், திருமதி அனுப்ரியா பட்டேல், திரு பெம்மசானி சந்திரசேகர் ஆகியோருக்கும் இணையமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சரவையில் முப்பத்தி ஓரு கேபினெட் அமைச்சர்களுக்கும் தனி பொறுப்புடன் கூடிய ஐந்து இணையமைச்சர்களும் முப்பத்து ஆறு இணையமைச்சர்களும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர்.
புதிய அரசு பதவியேற்பு நிகழ்ச்சியில் அண்டை நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் இந்திய பெருங்கடல் மண்டல நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் பங்கேற்றனர். இலங்கை அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சி, செஷல்ஸ் துணை அதிபர் அக்மத் அஃபிப், பங்களாதேஷ் பிரதமர் திருமதி ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மொரீஷியஸ் பிரதமர் திரு பிரவீன்குமார் ஜக்நாத், நேபாள பிரதமர் புஷ்பகமல் தஹல் பிரசண்டா, பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கே ஆகியோரும் பங்கேற்றனர். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட், காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார், ஆந்திர பிரதேச முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, உத்தரகாண்ட் முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மணிப்பூர் முதலமைச்சர் திரு பைரன் சிங், ஹரியானா முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனி, மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் திரு அஜித் பவார் ஆகியோர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நடிகர்கள் திரு ரஜினிகாந்த், திரு ஷாருக் கான், திரு அக்ஷய்குமார், திரு விக்ராந்த் மாசி, திரைப்பட தயாரிப்பாளர்கள் திரு ராஜ்குமார் ஹிரானி, தொழில் அதிபர்கள் திரு முகேஷ் அம்பானி, திரு கௌதம் அதானி உள்ளிட்டோரும் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் காங்கிரஸ் கட்சியின் பலம் கணிசமாக அளவில் அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியா காந்தி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று காங்கிரஸ் உறுப்பினர்களிடையே பேசிய அவர், மக்களவையில் அதிக அளவில் காங்கிரஸ் உறுப்பினர்கள் உள்ளதாகவும் ஐ என் டி ஐ கூட்டணியில் இணைந்து வலுவான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் செயல்படும் என்றும் அவர் கூறினார். நாடு முழுவதும் திரு ராகுல்காந்தி மேற்கொண்ட பாத யாத்திரை கட்சிக்கு புத்துயிர் ஊட்டியிருப்பதாகவும் திருமதி சோனியா காந்தி தெரிவித்தார். ஒடிசாவிலும் புதிய அரசு நாளை பதவியேற்கிறது. புவனேஸ்வரில் உள்ள மைதானத்தில் பதவியேற்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக நாளை காலை பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். நூற்று நாற்பத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட ஒடிசா சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி எழுபத்தெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. ஆளும் பிஜு ஜனதா தள் ஐம்பத்தோரு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஒடிசாவில் பிஜேபி முதல் முறையாக ஆட்சி அமைக்கிறது. சிக்கிம் முதலமைச்சராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக திரு பிரேம்சிங் தமாங் நாளை பதவியேற்கிறார். கேங்டாக்கில் உள்ள பால்ஜோர் மைதானத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். புதிய அமைச்சர்களும் நாளை பதவியேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முப்பத்தி இரண்டு உறுப்பினர்களை கொண்ட சிக்கிம் சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிரேம்சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா முப்பத்தோரு இடங்களில் வெற்றி பெற்றது. சிக்கிம் ஜனநாயக கூட்டணி ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே கைப்பற்றியது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
சர்வதேச அருங்காட்சியக தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. தொன்மை சிறப்புமிக்க பொருட்கள் மற்றும் ஆவணங்களை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஒன்பதாம் தேதி சர்வதேச அருங்காட்சியக தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வியன்னாவில் நடைபெற்ற ஐநா சர்வதேச மாநாட்டில் மதிப்புமிக்க தொன்மை சிறப்பு வாய்ந்த பொருட்களை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான தினத்தை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச அருங்காட்சியக ஆண்டு கூட்டத்தில் ஜூன் ஒன்பதாம் தேதி சர்வதேச அருங்காட்சியக தினமாக கொண்டாடப்படுவது என அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பதிவு வரும் செவ்வாய்க்கிழமை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இன்று வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த இரண்டு நாட்கள் நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும், இதுவரை விண்ணப்பிக்க தவறிய மாணவ மாணவியர் புதிதாக T N E A online dot O R G என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் பேருந்து மீது தீவிரவாதிகள் என்று சந்தேகிக்கப்படுவோர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்தது. அந்த பேருந்தில் பயணம் செய்த பத்து பேர் உயிரிழந்தனர். முப்பத்து மூன்று பேருக்கு காயம் ஏற்பட்டது. சிவ்கோரி கோவிலுக்கு யாத்ரீகர்கள் சென்று கொண்டிருந்த பேருந்து மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ரியாசி மாவட்டத்தின் துணை ஆணையர் மீட்பு நடவடிக்கைகள் துரிதமாக நடைபெற்று வருவதாகவும், துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடிப்பதற்கு தீவிர தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பங்களாதேஷ் அவாமி லீக் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வாருல் அசீம் அனார் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மேற்கு வங்க காவல்துறையினர் மேலும் ஒருவரை கைது செய்துள்ளனர். பங்களாதேஷை ஒட்டிய எல்லைப் பகுதியில் அம்மாநில காவல்துறையினர் இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கேரளாவில் அடுத்த நான்கு நாட்களுக்கு பலத்த காற்று, இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கண்ணூர், காசர்கோட் மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கையும், மேலும் பத்து மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளா, கர்நாடகா மற்றும் லட்சத்தீவு கடலோரப் பகுதிகளில் நாளை மறுநாள் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன் வரை பதினோரு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தொன்பது ரன்கள் எடுத்துள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. தற்போது மழை காரணமாக ஆட்டம் தாமதமாகியுள்ளது. புரோ லீக் ஹாக்கி போட்டியில் பிரிட்டன் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய மகளிர் மற்றும் ஆடவர் அணிகள் தோல்வியடைந்தன. பன்முக தற்காப்பு கலை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பூஜா தோமர் பட்டம் வென்றார்.
அமெரிக்காவின் லூயிஸ்வில்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் பிரேசிலின் ரயன் டோஸ் சாண்டோஸை வென்றார். அமெரிக்காவின் போர்ட்லாண்டில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பிரதமராக திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக இன்று பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமருக்கும் புதிய அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மத்திய அமைச்சரவையில் முப்பத்து ஓரு கேபினெட் அமைச்சர்களும் தனி பொறுப்புடன் கூடிய ஐந்து இணையமைச்சர்களும் முப்பத்து ஆறு இணையமைச்சர்களும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் என சந்தேகிக்கப்படுவோர் பேருந்து மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பத்து யாத்ரீகர்கள் உயிரிழந்தனர். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.